karuppasamy. ஆமா, மதுரை மேலூர். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. நீயா ஒரு முடிவு எடுக்காத. மனம் குழம்பாம உணர்ச்சி வசப்படாம அமைதியா உட்கார்ந்து பழகு. உங்களுடைய எல்லைகளுக்குள்ள நான் அங்க வீரகாளின்னு என் தங்கை இருப்பா, இருக்காளா? அதே மாதிரி நான் karuppasamy ஒரு பக்கமும் வரப்பரத்து ஊர் எல்லையில முனியும் ஒரு பக்கமும் இருப்போம். இப்போ இவனுடைய அம்சத்தை நான் பார்த்தேன். சனி பகவானுடைய பார்வை ஏற்பட்டு மன எழுச்சி இல்லாத ஒரு நிலையில இருக்கான். யார் எது சொன்னாலும் அவனால தீரணிக்க முடியாது. அதை மாற்றி தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வா. கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார். பக்கத்துல வா. கண்ணை முடிக்கா. இந்தா சாமி, இந்தா உச்சிஷ்டாய நமோ நம. குடி. உச்சிஷ்டாய நமோ நம. தேய்ச்சி குளிச்சுக்கா. இன்னையிலிருந்து விறுவிறுப்பா இருப்பான், வெற்றியா இருப்பான். நல்லா இருங்க. இந்தா மகனே, செம்மையா இருக்கும். அஞ்சு வருஷம் கழிச்சு என்கிட்ட இதே கேள்வியை கேட்க வருவேன். சுறுசுறுப்பா இருக்கான், அடங்க மாட்டுக்கான் கருப்புசாமி. ஒரு நாள் உங்களோட கிண்டல் பண்ணுவான், சரியாக்கி கொண்டு கேட்டு வருவேன். அன்னைக்கு அதையும் அடக்கி தரேன். போயிட்டு வா. இந்தா, நல்லா இரு மகனே, புண்ணியமடைவாய். karuppasamy அதே மேலூர் எல்லை. என்னப்பா வேணும் உனக்கு? யார கண்ண முடிக்கா முடியுமான்னு பார்க்குறேன். நாலு பிள்ளைகளை போற எழுந்து நடக்க வச்சு தாரேன். காப்பாற்றி தந்துடுறத போதுங்களா? கால் வந்துட்டு வா. இந்தா வெற்றி உண்டு. இந்த கனியை அவன் தலை பக்கத்தில் வை. இந்த கனியை விளக்கு பக்கத்தில் வச்சு கும்பிடு, ஜெயிச்சிருவான். போயிட்டு வா, நடக்கும், சந்தோஷமா இருக்கும். அதே மேலூர் எல்லை கடன்பட்டு மனவேதனை அடைந்த பெண்ணடியான்னு சொல்லுது. கால் வந்துட்டு வா. கொட்டாம்பட்டி ரோட்டிலே உனக்கு எந்த ரோடுப்பா? கூப்பிடுறேன். என்ன உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இரண்டு ஆண்டு காலங்களாக உழைக்கிற உழைப்ப விரக்தியாகி வேதனைப்பட்டிருக்கிய. வீட்டுக்குள்ள ஆடு மாடுகள் கூட நிற்காத அளவுக்கு துன்பமும் தொல்லையும் நடக்கு. உண்மையா இல்லையா? இதுக்கிடையில சொந்த பந்தங்களால எதுவும் கோளாறு நடந்திருக்குமோன்னு சில இடங்கள்ல போய் கேட்க போயிருக்கிய. கோடாங்கிக்காரங்கிட்ட இருந்து நல்ல உத்தரவு வந்து சேரல. அதனால தெளிவடையாம வேதனைப்பட்டு செலவழிச்சு தான் என்னை பார்க்க வந்திருக்கிய. காலில் விட்டுவாங்க. கோடாங்கி உத்த சங்கதி சொல்லணும்ல. ஏ செலுத்துற, இப்ப இருக்கிற கடனை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதும்ல. வேற என்ன வேணும் செல்லம்?
நிறையா பொருளை இழந்துருக்கோம். நகை பூரா வீட்டில் ஒன்றும் இல்லாமல் எடுத்துட்டு போயிட்டாரு.
எல்லாம் மீட்டி தாரேன். சட்டமும் உனக்கு உதவி செய்யும், நானும் உதவி செஞ்சு காப்பாத்தி தாரேன். நல்லா இருங்க. கொட்டாம்பட்டி ரோடு மேலூர். கால் வந்துட்டு வாடா. கண்ணுக்கு நீ ஒரு கன்னி பொண்ணு, கருத்துக்கு ஏதேதோ பச்சை மண்ணு. வா பக்கத்துல. மதுரையில் நடராஜரை கும்பிட்டுருக்கியா? போக மாட்டேன், போனதில்லை. போய் கும்பிடணும். ஏன் அதை கும்பிடணும்னு நான் கேட்டேன். உன்னை கூப்பிடும் பொழுது நடராஜரை கும்பிட சொல்லு அப்படின்னு உத்தரவாயிருக்கு. ஏன்னு கேட்டேன். கால் மாத்தி கால் மாத்தி நடமாடி மதுரைக்கு பெருமை தந்தவன் நடராஜ பெருமாள். அதை மாதிரி இப்போ மூன்றாண்டு காலங்களாக காலை மாத்தி மாத்தி நீச்சடிச்ச மாதிரி உன் வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் ஏழ்மையும் தன்மையும் நடந்து அப்படி குழப்பமாய் நடந்து கொண்டே இருக்கு. இதற்கிடையில தேவையில்லாத வழக்குகளை சந்தித்திருவோமோ என்னும் ஒரு பயமும் உன் உள்ளத்துல இருக்கு. உண்மையா இல்லையா? அந்த வழக்குகளுக்கு நான் வெற்றியாக்கி உன்னை ஜெயிக்க வைக்கணும். கால் வந்துட்டுவான். நீ குற்றவாளியா இல்லைன்னு பார்த்தேன். பேப்பர்ல நீ குற்றவாளின்னு எழுதியிருக்கு. அடிக்க முடியுமான்னு பார்த்தேன், முடியாது. ஜெயிக்க முடியுமா? காம்ப்ரமைஸ்னா ஜெயிக்கலாம். எப்படி ஜெயிக்கலாம்?
காம்ப்ரமைஸ்
அது பண்ணி தந்தா போதும்ல. கால் வந்துட்டுவோம். அசத்துவோம். Karuppasamy pocket pocket pocket. Passport xerox எங்கடா வச்சிருக்க?
வெளியில் அனுப்பியிருக்கேன். மெடிக்கல் போட்டேன். அந்த இடத்துல இருந்து வருமா வராதா? அவங்க நம்ம.
வர வச்சுட்டேன். அதான் பாக்கெட் பாக்கெட் பாக்கெட். இந்தா சட்டப்படி இணைஞ்சில்லாமலும் ஆக்கி தரேன். நல்லாரு, ஆனந்தமாரு. போட்டு வண்டியூர் மாரியம்மன். வண்டியூர் மாரியம்மனா நீங்கெல்லாம்?
கீழே தள்ளி விடுங்க தம்பிக்கு அந்த சைடு போங்க.
என்னக்கா சின்னக்கா செல்லக்கா சொல்லக்கா.
இது யாரு?
ரெண்டு பொண்ணு பையன்.
உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு?
வெளிநாட்டு
இப்போ என்ன செய்யணும்? பிள்ளைக்கு
எங்களுக்கு தகப்ப வேண்டும்.
வீட்டுக்காரர் வெளிநாட்டில் இருக்காருங்க.
வெளிநாட்டில் இருந்து போயிட்டு வரணும்.
உடச்சி சொல்லணுமா மறைச்சி சொல்லணுமா?
நீங்கள் என்ன சொன்னாலும்
பிள்ளைகள்லாம் கொஞ்சம் அந்த பக்கம் போங்க. பிள்ளை அங்கனே உட்கார், அங்கனே உட்கார், அங்கனே உட்காராங்க. நீ மட்டும் காலில் வந்துட்டு வா. பிள்ளைகளை இடைஞ்சல் பண்ணாதீங்க. பிள்ளைகள் தான் இடைஞ்சலு, பிள்ளைகள் தான் இடைஞ்சலு, இடைஞ்சலு. உன் வீட்டுக்காரனுடைய உள்ளத்தை போய் பார்த்தேன். தேவையில்லாம உன் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறான். அவனுடைய மனநிலைகளையும் பக்குவப்படுத்தி குடும்பத்தை ஒருங்கிணைத்து தந்தா போதும்ல. ஆனா ஏதோ ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு பயமும் இருக்கு, வாழ்க்கை இழந்து போயிருமோங்கிற ஒரு பயமும் இருக்கு. இந்த ரெண்டையும் மாற்றி உனக்கு புனிதமாக்கி தந்தா போதும்ல. கால் வந்துட்டு வா. ஒரு வெற்றி மாலை கொடுப்பா, சின்ன பையனுக்கு போட்டு வைப்போம். வாடாங்க, கூப்பிடு கருப்பசாமிய.
valikattum maligai கருப்பசாமிக்கு.
அரோகரா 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 அரோகரா.
கும்பிடு, மனசுக்குள்ள கும்பிடு, உள்ளத்துக்குள்ள கும்பிடு.
உஸ்தாதே, நீங்க நல்லா சவுண்டா சொல்லுங்க அரோகரா.
நல்ல மாலையா எடுத்து வரணும். கொண்டாங்க கொண்டாங்க.
தூங்கிட்டாங்க.
ஒரு மாலையை எடுக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது.
செலுத்துற.
ஆ கொண்டு வரணும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு
அரோகரா அரோகரா அரோகரா.
தப்பித்து வர வைக்கேன். போதுமா? இந்தா நல்லா இருக்கு.
வீடு
அடுத்து பார்க்கலாம். வா ஒடியாடா, நல்லா ஒடியாங்க,
கால்.
நல்லா இந்தாங்க புனித மக்களே, மகிழ்ச்சியா இருங்க, தைரியமா இருங்க, தைரியமா இருங்க. கருப்பசாமி ஆமா, அப்படியா? ஆ வெள்ளக்கோயில்
கீழே உட்காருங்க.
பௌர்ணமிக்கு வர சொன்னீங்க. வெள்ளி
கீழே போங்க, பின்னாடி போங்க, கீழே உட்காருங்க.
எதுக்கு?
உட்காருங்க. அடுத்து கூப்பிட்டா எந்திரிச்சுக்கோங்க. உட்காருங்கக்கா.
கேன்சரு உங்களுக்கு இருக்கு, அதனால அம்மா பௌர்ணமிக்கு வான்னு சொன்னீங்க.
பக்கத்துல வாங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளிடுங்க. கருப்பசாமி
போன் சைலண்ட் பண்ணுங்க.
கூப்பிடுறாங்க, சாப்பிட்றாங்களே. இவங்க இங்கிலீஷ் மருந்து சாப்பிடலையே,
கேரளா நாட்டு வைத்தியம்.
tamil மருந்து சாப்பிட்றீங்களோ? அது உங்களுக்கு குணமாயிரும்னு மேல இருந்து உத்தரவாயிடுது. தைரியமா இருக்கலாம். கால் வந்துட்டு வா.
உணவு செல்ல வச்சா போதுமா? உடம்புல சேர்ந்தா போதுமா? பக்கத்துல வா,
கடன்லாம் பண்ணிட்டு இருக்கேன், செலவு ஒன்றும் இல்லாமல்.
தெரியும், எல்லாம் தீர்த்து தரேன். நமச்சிவாயம் வாழ்க. சாப்பிடலாம். நமச்சிவாயம் வாழ்க, நமச்சிவாயம் வாழ்க. இந்தா நேரிலிருந்து மெல்ல மெல்ல சாப்பாடு இறங்கும், மருந்து வேலை செய்யும். என் சக்தியால் நீ உயிர் பிழைப்பாய், வெற்றி உண்டு. இந்தாப்பா உன் கடனை தீர்த்து தரேன், செல்வாக்கா இருக்க வைக்க. வாடா பக்கத்தில். கேன்சர் தீராதுன்னு சொல்லுதாங்க. எங்கள் அம்மா மூட நம்பிக்கையில் நாட்டு வைத்தியம் சாப்பிட்றா, சாமியார் எலுமிச்சம்பழத்தை கொடுக்காரு, எப்படி குணமாகும்னு சந்தேகப்பட்டாடா. இந்தா குணமாக்கி தரேன், நல்லா இரு. அடுத்த உத்தரவில் அதை பற்றி பேசுவோம்ப்பா. நல்லா இருப்பா. அதே வெள்ளக்கோவில் எல்லை உட்காருங்க. என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
பிள்ளைக்கு தாங்க கேட்க பிள்ளைக்கு பிள்ளை வேலைக்கு போகிறது இல்லைங்க, வீட்டில் தான்.
என்ன வேணும் பிள்ளைக்கு?
ஒன்றும் போகிற பார்த்து வாரதுனால சரியே இல்லைங்க.
புரியல.
பிள்ளை போகிறவங்க வரவங்க தொழிலுக்கு போகிறது இல்லைங்க. பாதியோட அப்படி போனால் அப்புறம் நின்றுக்கிறா, போகிறது இல்லைங்க.
உனக்கு போறதுக்கு மனசு இல்லையோ? ம், ஏன் மனசு இல்லை? சும்மா கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? காலில் வந்துட்டு வாங்க. மூடி மறைத்தால் முகம் மாறுமா? பொம்பளை பிள்ளைங்க பக்குவமாக இருக்கணும். என்ன பக்கத்தில் வா. கண்டிப்பாக இவ வேலைக்கு போகணுமா?
பிரச்சனை என்ன வந்துச்சா அதெல்லாம் போகிறது.
வேலைக்கு போனான்னா இவ மனம் கொஞ்சம் இடைஞ்சல் படும். அதுக்கெல்லாம் பயந்து தான் ஒவ்வொரு இடத்துலையும் அவள் தப்பிச்சு அவள் உள்ளத்தை காப்பாற்றிக்கிட்டு வரான். உண்மையா இல்லையா?
ஆமாங்க.
அதுதான் நான் மூடிய மூடி மறைச்சேன். நீ என்ன நினைச்ச? சாமி சும்மா துண்டப்பட்டிருக்காருன்னு நீ நினச்சிக்கிட்ட, அப்படித்தானே? அதனால இவளுக்கு யாராலையும் ஆபத்து இல்லாம காப்பாற்றிருந்தா போதுமில்ல. கால் வந்துட்டு
வச்சுக்கிறீங்க.
வரலாம். வா மகளே, இந்தா. யாராலும் இடைஞ்சல் வராது, உனக்கு காவல் நான் வருவேன். இந்தா வெற்றி உண்டு, போயிட்டு வாங்க. ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்துக்கிட்டேன்னா இந்தா நல்லா இருக்கு. கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி காட்டு பாப்போம். நம்ம ஊர் எல்லைக்குள்ள வரார, என்ன விஷயம் பார்ப்போம். ஆ, கீழப்பாவூர். ஆ ஆ ஆ ம் வா, வந்து உட்கார். உட்காரலாம் உட்காரலாம் மகளே, உட்கார். என்ன வேணும்? இவன் யாரு?
இது பையன். நான் வந்தது என் தம்பிக்கு. ஆமாம்,
என்ன செய்யணும் அவனுக்கு?
எங்கள் கல்யாண வாழ்க்கை வருவேன் டைவர்ஸ் ஆகிடுச்சு. இப்போ அடுத்து அமையணும்.
அப்படி அமையாட்ட என்ன செய்ய?
எனக்கு அமைச்சு தருவேன்னு தானே வந்தேன்.
ஏன் உங்கள் வீட்டுக்குள்ளே வரக்கூடிய தெய்வத்திட்ட கேட்க முடியலையா?
எங்கள் வீட்டு தெய்வம் என்ன செய்யுதுன்னு எனக்கு தெரியலல்ல.
எல்லாத்தையும் கட்டி வச்சாச்சுன்னா என்ன செய்யும்? ஒன்றுமே செய்யாது.
கெட்டி வச்சிருக்குன்னு சந்தேகப்பட்டு தான் நான் இருக்கேன்.
அதுதான் கால் வந்துட்டு வரலாம். வாழைக்காவா வருது, எங்கே இருக்குது வாழைக்காய்? அப்படியா?
தம்பிக்கு அந்த சைடு வாங்க, போங்க, அப்படி உட்காருங்க கீழே.
தீபாவளி கழிந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில உன் தம்பியை இங்கே கூட்டுவா. அவன் பக்கத்தில் என்ன பாவ மோட்சனம் இருக்குங்கிறத பார்த்து பூமாலை எடுத்து தாரேன். அதில் கல்யாணத்தை முடிச்சு செம்மையாக வாழ்ந்துக்கலாம். போதுங்களா? இந்தா நல்லா தரேன். இந்தாடா
நாளைக்கு வேலைக்கு வரேன்.
கொடுத்தாச்சு கனியை. நல்லா போயிட்டு வாங்க.